கூட்டு குர்பானியின் சட்டம் என்ன? கூட்டு குர்பானியில் நடைபெறும் தவறுகள் என்னென்ன?
கூட்டு குர்பானி அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு மசாயில். முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு குர்பானியை ஆகுமாக்கினார்கள். கூட்டு குர்பானி என்பது ஒரு மாட்டில் 7 நபர்கள் வரை சேர்ந்து கொள்ளலாம். அதனால் விளங்குங்க, ஒரு மாட்டிலேயும் ஒட்டகத்திலேயும் 7 நபர்கள் வரை சேர்ந்து ஒரு குர்பானியை கொடுக்குதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட எல்லாம் ஆடு கொடுத்தாங்க. சில சஹாபாக்கள் ஆடு வாங்க எங்கள்கிட்ட காசு இல்லை யார் ரசூலுல்லான்னு வந்து நின்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது கொடு, உன்கிட்ட எவ்வளோ இருக்கு கொடு, உன்கிட்ட 7 பேர்த்திட்டையும் வாங்கி ஒரு மாடு வாங்கிட்டு வர சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 பேர்த்த 4 கையை பிடிக்க சொன்னாங்க. ஒருத்தரை ஒரு 4 கால் இருக்கு இல்லையா, 4 காலை பிடிக்க சொன்னாங்க. ஒருத்தரை வாழை பிடிக்க சொன்னாங்க, ஒருத்தரை தலையை பிடிக்க சொன்னாங்க. 6 பேர் ஆச்சுங்களா. ஒருத்தரை பெருமானார் அறுக்க சொன்னாங்க. 7 நபர்கள் சேர்ந்து செய்ய சொன்னார்கள். பெருமானார் இதை காட்டி கொடுத்தாங்க. அப்ப 7 நபர்கள் வரை சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஒரு அடிப்படை சட்டத்தை விளங்கிக்கோங்க. ஒரு ஆட்டை எப்படி ஒருத்தர் கொடுக்கலாமோ அதே மாதிரி ஒரு மாட்டை ஒரு நபரும் தரலாம். ஒரு மாட்டை 2 பேரும் தரலாம், 3 பேரும் தரலாம், 4 பேரும் தரலாம், 5 பேரும் தரலாம், 6 பேரும் தரலாம், 7 பேரும் தரலாம். 8வது ஆள் சேரக்கூடாது. 7 நபர்கள் வரை ஒரு குர்பானியில் கூட்டாக சேர்ந்து கொள்ளலாம். 8வது நபர் சேரக்கூடாது. இப்போ ஒருத்தர் கூட்டு குர்பானி சேர்க்கிறாரு, 10 கூண்டு சேர்ந்து 10 கூறு சேர்ந்துருச்சு, ஆனால் பத்தாச்சு என்ன பண்ணுறது, சரி அந்த 3 இதுலேயே சேர்த்து போடு அப்படின்னு 10 பேர் சொல்லி அறுத்தரலாமா அப்படின்னு. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் வந்து கேட்டார், அது 14 கூறு போடுறாங்க ஜர்த்து, ஜாயிசா ஜர்த்துன்னு கேட்டார். 14 பேர் சொல்லி இருக்கிறாங்க, 2 மாட்டை ஒரே மாட்டில் அறுத்துருவோம், மாடு கிடைக்கலன்னு. 14 பேர் குர்பானியும் சேர்த்துக்கூடாது. 14 பேருடைய குர்பானியும் கூடாது, 10 பேருடைய குர்பானியும் கூடாது. 8வது ஆள் பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்தா எல்லாருடைய குர்பானியும் கூடாமல் போய்விடும். எனவே கூட்டு குர்பானி அப்படிங்கும்போது 7 பேர் வரை இது தெரிஞ்சுட்டீங்களே. நிறைய தவறுகள் இருக்கு. அசத்து கேட்டாங்க, நிறைய தவறுகள் செய்யப்படுகிறது. இவைகளெல்லாம் பார்க்க வேண்டிய கடமை யாருக்கு அப்படின்னா, குர்பானியை யார் கொடுக்கிறாரோ அவருக்கு தான். குர்பானி யாரு கொடுக்கிறாரோ, நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன் அவர் பொறுப்பு அவர் பார்த்துக்குவாருன்னு கிடையவே கிடையாது. அந்த பொறுப்பை சரியான முறையில் செய்யறாங்களா அப்படின்னு பார்த்து அவர்களிடத்தில் கொடுப்பது கட்டாயம். பாருங்களேன், 7 நபர்கள்ல ஒரு நபர் கறிக்காக சேர்ந்திருப்பாரேயானால் 7 பேருடைய குர்பானியும் கூடாமல் போய்விடும். எங்கள் வீட்டில் யாரும் கறி தர மாட்டாங்க, சரி நம்ம ஒன்று செய்வோம், 3000 ரூபா தான் ஒரு பக்கம் நானும் சேர்ந்துக்கிட்டா எனக்கு வீட்டில் கறி வந்துடும் அப்படின்னு நினச்சி ஒருத்தர் சேர்ந்துருந்தார். அவர் மேலே குர்பானி கடமையே இல்லை. இப்போ 7 பேர்த்துடைய குர்பானியும் சேர்ந்து கூடாமல் போய்விடுகிறது. இதை நாம யோசிக்கணும். அதே மாதிரி ஹராமான பணம் சேர்ந்திருக்கிறது, யார் சேர்ந்திருக்கா, என்ன சேர்ந்திருக்கா, நம்ம எந்த மாடு நம்ம மாடு அறுக்கிறாங்க, அது 2 வருஷம் பூர்த்தியான மாடா இல்லையா? இப்போ அதை சொன்னாங்க பார்த்தீங்களா, 2 வருடம் பூர்த்தியாகி இருக்க வேண்டும், 3வது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும். ஒருத்தன் சொல்றான் 2 வருடம் ஆயிருக்கும் பாய் அப்படிங்கிறான். ஆனா அந்த மாடு பார்த்தா 2 வருஷம் பூர்த்தியான மாதிரி தெரியல, கொடுக்கக்கூடாது, ஜாயிஸே இல்லை. அப்படி அறுக்கப்பட்டால் அது குர்பானி கூடாது, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று கூட்டு குர்பானி சேரும்போது 7 பேருக்கும் சரிசமமாக பங்கு வைக்க வேண்டும். 7 பேருக்கும் சரிசமமாக பங்கு வைக்க வேண்டும். அல்லது 7 பேரும் ஒத்துக்கிட்டாங்க, பரவாயில்ல கூட குறை வந்தால் பரவாயில்ல, அஜத்து கொஞ்சம் மாற்றி போட்டால் பரவாயில்ல என்று சொன்னார். ஒருத்தர் எனக்கு கால் வேண்டார், ஒருத்தர் மூளை வேணுண்டாரு, அப்படி அவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க, தப்பில்லை. இன்னைக்கு எப்படி ஆயிருதுன்னா, ஆடு பாடு மாடு பாட்டு அறுத்துடுறாங்க. இவர் போன உடனே இவர் மாடே கிடையாது, இவர் மாடே யாரோ ஒருத்தருக்கு அறுத்த மாடு, நீ தூக்கிட்டு போ அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. எவ்வளோ வேணாலும் தூக்கிட்டு போ அப்படின்னு ஒரு 5 கிலோ 10 கிலோ அனுப்பிச்சிடுறாங்க. அவர் வர்றார், அவருக்கும் அறுத்தவர் வர்றார், வெயிட் பண்ணுங்க அடுத்த மாதத்தில் தர்றேன். அப்படி யாருக்கோ அறுத்தது யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு செய்வது ஜாயிஸ் இல்லை. அவரிடத்தில் அனுமதி பெற வேண்டும். இப்போ செய்யலாமா அப்படின்னா எப்போ செய்யலாம்னா, 70 பேர் 10 மாடு இருக்கிறாரு, 70 குர்பானினா இந்த 70 பேர்கிட்டையும் ஒரு முன்கூட்டியே அனுமதி வாங்கியிருக்கணும். ஓ மாட்டுக்கறி உனக்கு தரமாட்டேன், யாரோ ஒரு மாட்டுக்கறி உனக்கு தரப்படும், இதுக்கு நீ சம்மதிக்கிறியா அப்படின்னு 70 பேரிடத்திலையும் கேட்கப்பட்டு 70 பேரும் அதற்கு அனுமதி கொடுத்திருந்தால் யாரோ ஒருத்தருடைய கறியை தரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அனுமதி தராத பட்சத்தில் அவ்வாறு தருவது என்பது அமானத்தின் மோசடி. இவ்வாறும் இன்று நடக்கிறது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க, உன் குர்பானி அறுக்கும் போது நீங்க பக்கத்தில் போய் நில்லுங்க. நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, பெருமானார் 7 பேர்த்துல வாங்கிட்டு வந்து ஒருத்தர் அருங்கன்னு சொல்ல, 4 பேர் 4 காலை புடி, ஒருத்தர் தலையை புடி, ஒருத்தர் வாழைப்புடி, அரு. எவ்வளோ அழகாக காட்டி கொடுத்தாங்க பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டு குர்பானியும் காட்டி கொடுத்தார்கள், அதற்கான சட்டத்திட்டங்களையும் காட்டி கொடுத்தாங்க. எனவே நிறைய குர்பானிகள் நம்ம பார்க்குறோம். ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், யார் என்னன்னா நம்ம சொல்லக்கூடாது. ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், ஒரு 40 மாடு நின்றுச்சு, இந்த இயக்கத்தின் சார்பாக தரப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, இந்த 40ல பெஸ்ட்டு மாடாக ஒன்று காட்டுங்க கேட்டோம். அந்த மாடு போய் பார்த்தா 2 வருடம் பூர்த்தி ஆகாத மாடு. இதுதான் உள்ளதுலேயே பெஸ்ட் மாடு அப்படின்னு எது காட்டப்பட்டதோ அந்த 40இல் அது 2 வருடம் பூர்த்தி ஆகாதது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேருடைய குர்பானி கூடாமல் போகிறது. எனவே கட்டாயம் நம்முடைய மாடுகளை நாம் பார்த்து வாங்கி அறுக்க வேண்டும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல நம்ம ஹாஜராக இருப்பது மிக சால சிறந்தது.